அண்ணாமலை செய்தியாளர் சந்திப்புல பேசும்போது பீகார்ல பஞ்சபாண்டவர்கள் மாதிரி ஒற்றுமையா இருந்ததுனால தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாங்க, அது மாதிரி தமிழ்நாட்டிலையும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்ட்டு டிடிவி ஓபிஎஸ் வந்து கூட்டணியில இணைக்கிற மாதிரி மறைமுகமா பேசியிருக்கிறாரு. அவருடைய பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்களையும் டிடிவி தினகரன் அவர்களை சேர்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி, இல்லை சேர்க்கமாய் மாட்டேன் நான் இனிமேட்டு அது முடிஞ்சது அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிகிட்டு இருக்காரு. அண்ணாமலை வந்து அதிமுகவில் அவங்க வந்து சேர்த்துக்கணும்னு சொல்லி சொல்கிறாரா, இல்லை கூட்டணியில் சேர்க்கிறாரா, அது தெளிவாக சொல்கிறாரான்றது கொஞ்சம் நமக்கு இன்னும் அது வெளிச்சம் தேவை. ஒன்று. இரண்டாவது, இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணமே வந்து பாரதிய ஜனதா கட்சி தான். இவர்கள் வந்து இப்போ செங்கோட்டையனை வந்து அங்கே கூப்பிட்டு பேசினது, டெல்லியில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள் வந்து செங்கோட்டையன் அவர்கிட்ட பேசினது கொண்டது, இதெல்லாம் வந்து பிரச்சனையை வந்து மேலும் பெருசாக்கி விட்டது. அப்போது ஒரு கட்சியில் ஒரு தலைமையில் வந்து பேசுகிறோம் அப்படின்னும் போது அந்த தலைமையிலோட பேசினா தான் எந்த ஒரு கட்சி தலைவருமே வந்து அதை கேட்கக்கூடிய நிலை. அப்படி பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்களோட அந்த அடம் என்பதும் அதிகமாக இருக்குது. அப்போ விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லைன்னு ஒரு பழமொழியும் இருக்குது. அந்த பழமொழியும் அவர் ஏற்றுக்கிற மாதிரி தெரியல. அதே நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னா ஒரு பொதுச் செயலர் அது நான் தான் அப்படின்றதுலையும் ஆணித்தனமாக இருக்கிறார். அப்போ அண்ணாமலை அவர்கள் எதை மனசில் வச்சு சொல்கிறாரு? ஒருவேளை அதிமுகவை பலப்படுத்தணும், அதனால் இவங்களெல்லாம் நான் சேர்த்து வந்து சேரணும் அப்படின்னு அதை மையமாக வச்சு சொன்னார்னா அது நடக்க போகிறது இல்லை.